Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இனிமேல் தான் மிகப்பெரிய சிக்கல் வர ஆரம்பிக்க போகுது. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ் அணியிலேருந்து நிறைய ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா இழுத்துட்டே வர்றாரு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வெல்லமண்டி நடராஜன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாத்தியம் தெரியல. வெல்லமண்டி நடராஜன் இப்போ வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே போனால் மாவட்ட செயலர் பதவி தரணும். அங்கே கேபிள் சரவணன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்கார் ஏற்கனவே மாவட்ட செயலராக அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருச்சி பொறுத்த வரைக்கும். இப்போ அவர் பொறுப்பை கொடுத்து கொடுத்தா கண்டிப்பாக அவங்க கூட ஒரு மோதல் வரும். உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்க ஒரு மாவட்ட செயலாளர்னால பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளர் தான் நியமிச்சு வச்சிருப்பார். இப்போ வெல்லமண்டி நடராஜனை வரும்போது திருப்பிமா மாற்றுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இதுவே ஒரு சலசலப்பில் முடியுன்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பொதுக்குழு வழக்கு நிலுவையிலே இருக்கனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கலை தருது. நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளன்ற மாதிரி நிலை வந்துச்சுன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே அடி அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எதனால சாத்தியம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளன்ற பதவி தொண்டர்களால் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது. தொண்டர்களை பார்த்திங்கன்னா ஓட்டு போட்டாங்களா? இல்லை. நிர்வாகிகளால் பார்த்திங்கன்னா ஒரு 3000 சொச்சம் பார்த்திங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்களால் தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அப்போ வந்து விதி மீறல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்பு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சில பைலா வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணல, பைலாவை மாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதுதான் மூல வழக்கு. ஸோ மனுவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் குறிப்பிட்டோன்னா பார்த்தீங்கன்னா ஜட்ஜே டென்ஷன் ஆகிட்டாரு. இப்போ அந்த திருப்பியும் அந்த வழக்கு விசாரணைக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி வரப்போகுது. அப்படி வரும் பட்சத்தில் அது இல்லை இணை ஒருங்கிணைப்பாளன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் புது கட்சி ஆரம்பிக்கலான்ற மாதிரி ஒரு அழுத்தம் தந்ததாக சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ புது கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டேன்ப்பா, நம்ம அதிமுக தான் பார்த்தீங்கன்னா இணைஞ்சு செயல்படணும், ஒன்றிணைந்த அதிமுகவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கணும், எனக்கு பெரிய லெவலில் பொறுப்பு கூட வேணாம், அதிமுகவில் இணைஞ்சாவே போதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துட்டார். ஆனால் ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கவே இல்லை. இது முக்கியமான காரணம். சசிகலா கூட இணைக்கிறதுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மனசு இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதுக்கு ஓபிஎஸ்ஸை இணைக்க மனசு இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கணும். சசிகலாவோட பலம் இன்னும் தெரியவே இல்லை. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். தென் மாவட்டங்களில் டெட்டா பகுதியில் செல்வாக்கு இருக்குன்னு தெரியுது. பட் ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க செல்வாக்கு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டோனில் கொண்டு போகிறாங்க. ஆனால் தேர்தலில் இது வரைக்கும் நின்று பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக வந்து நின்று பார்த்ததில்ல. ஒரு டெஸ்ட்டு, அதாவது ஏதாச்சும் பொது தேர்தல் நின்று பார்த்துருக்கோம், அவங்க செல்வாக்கு என்னன்றது தெரியும். இப்போ ஓபிஎஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவரோட செல்வாக்கு இருக்குது. அவர் தனி சின்னத்தில் நின்றார், பலாப்பழ சின்னத்தில் ஓரளவுக்கு வாக்கம் கணிசமாக வாங்கியிருந்தார். அது மட்டும் இல்லை, அவர்னால தான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அதிக இடங்களில் டெபாசிட் காலி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த எம்பி எலெக்ஷன் பல்ல நடந்துருந்துச்சுன்னா 108 இடங்களில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய லெவலில் அதிமுக வரலாற்றிலே வந்து பார்க்காத தோல்வி. கேட்டால் பார்த்தீங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. இதே அம்மா இருந்தால் கேள்வி வைப்பீங்களா? ஆமாம், அம்மா இருந்தால் நாங்கள் கேள்வி வைப்போம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தானே இருக்கீங்க. அம்மாவுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை. அதை அப்படி உணர்த்ததுக்கு தான் அம்மா பதிலாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பலமாக இருக்கணும், ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு ஒரு பதிலடி கூட கொடுத்துருந்தாரு. அது மறைமுகமாக நல்லா உன்னிப்பு கவனித்து பார்த்தா தெரியும். மதுரையில் தோல்வின்ற போது மதுரையில் மட்டும் தோல்வி இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக தோல்வி தான். அதை நானும் எனக்கும் மன வருத்தம் இருக்குது. இங்கே ஜெயலலிதாவோ எம்ஜிஆர் தலைமையில் போட்டி இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் போட்டிட்டோம். அப்போ எடப்பாடியோட பலமே இவ்வளோதான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக போட்டு உடச்சிட்டாரு. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதரவு ஓட்டம் பார்த்தீங்கன்னா இருக்குது. என்ன தான் காசு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் எல்லாருமே விசுவாசமாக இருப்பாங்க. இப்போ காசு கொடுக்கவங்க பக்கம் தான் பார்த்தீங்கன்னா கட்சி போகும்னா, இப்போ உலக பணக்காரங்களாக இருப்பாங்களா அம்பானி, அவங்களாம் நினச்சா அசால்ட்டாக வாங்கிக்கலாமே அந்த கட்சியை. பட் அந்த மாதிரி கிடையாது. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும் ஓட்டு போடக்கூடாது. அதே மாதிரி ரெண்டுமே திராவிட கட்சிகள், அங்கே ஆண்ட கட்சியெல்லாம் தமிழ்நாட்டில். ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அதிமுக மாறி மாறி வந்துட்டுருந்துச்சு. இப்போ திராவிட கட்சி ஓட்டெல்லாம் அதிமுக ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போயிருக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு போயிருக்குன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பாஜகவுக்கும் கணிசமாக போயிருக்கு. அது மட்டும் கிடையாது, திமுகவுக்கு அதிகமாக போயிருச்சு. ஸோ அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் அது ஒரு பிரிவு கட்சி, ஏற்கனவே பிரிஞ்சு தான் இருக்காங்க, நம்ம ஓட்டை வேஸ்ட் ஆக்க வேணாம், அதனால திமுகவுக்கு போட்டுக்கலாம் அதிகப்படியான. இப்போ ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பிராமின் ஓட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதாவுக்கு தான் விழுகும். அதே மாதிரி பெண்கள் ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதாவுக்கு தான் விழுகும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக மாறி போச்சு. பிராமின் ஃபுல்லாமே இப்போ பாஜகவுக்கு பார்த்திங்கன்னா ஆதரவு மனநிலை எடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்து கட்சி, அதாவது ஆன்மீக கட்சி அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா டோனில் வந்து இந்துத்துவான்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. திராவிட கட்சிகளை பார்த்திங்கன்னா அதிமுக நினைக்கவே இல்லை. அதிமுக பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வந்தாலுமே அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பாஜக ஒரு ஸ்டாண்டில் தான் நிற்கிறாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சின்னு சொல்லும்போது திமுக மட்டும் தான் ஞாபகம் வருது. அதிமுக எதுக்கு ஞாபகம் வரலன்னா, அம்மா மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பாஜகவோட இணக்கமாக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, அவரோட வந்து பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி. இப்போ பாஜகவும் கழட்டி விட்டார். இப்போ பாஜக எதிர்க்கிற மனநிலைக்கு வந்துட்டார். ஏற்கனவே செந்தில் பாலாஜி எதிர்த்து பேசினால என்ன ஆச்சுன்னு தெரியும். இந்த வாட்ச் பில்லு கேட்டார், முடிஞ்சால் வழக்கு போட்டு பாருங்க, நான் எதிர்த்து சமாளிக்க தயார்னு சொல்லிட்டு. அன்னைக்குலேருந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் எப்படி போச்சுன்னு தெரில. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜினால நம்மளுக்கு வந்துடக்கூடாதுன்றத பார்த்தீங்கன்னா வேலுமணி தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா கவனமாகவே இருக்காங்க. அதனால் வாய் அடக்கத்தோடு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்கிறது கேளியா, அதிமுகவில் ஓபிஎஸ் இணைச்சிட்டு நம்ம பாஜகவோட கூட்டணி வச்சா தான் நம்ம ஜெயிக்க முடியும், சொல்கிறத நாங்கள் சொல்கிறதாச்சும் கேட்டு தொலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்துருக்காங்க. கேட்குற மனநிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கட்சியை ஒரு வழியாக்கப்படுறாரு. பிகே பிரசாந்த் கிஷோர்ட்டையும் பார்த்தீங்கன்னா டியூஷன் போக போகிறத சொல்கிறாங்க. அவர்கிட்ட கட்சி போச்சுன்னா இன்னும் தூள் தூள் ஆயிரும்யா, அதெல்லாம் வேணான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்து வந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி இல்லை. தொண்டர்கள் நிர்வாகிகளாக திண்டுக்கல் மாவட்டத்துக்கு போய் ஆலோசனை பண்ணும்போது இந்த திண்டுக்கல் மாவட்ட தொகுதியை எம்பி எலெக்ஷனுக்கு பார்த்திங்கன்னா ஆலோசனை பண்ணும்போது எதனால் தோல்வின்னா, ஓபிஎஸ் நீங்கள் தோல்வியெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து சரியாயிருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது ஓபிஎஸ்ஸை இணைக்கிறனால முழு இடத்துல வெற்றி பெற முடியும்னு நான் சொல்லலை. ஓபிஎஸ் இணைச்சிருந்தா இரண்டாவது இடத்துக்கு வந்துருக்கலாம். பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருந்தா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 22 இடங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்றாங்க. இப்போ பாஜகலையும் பார்த்திங்கன்னா ஒரே பிரச்சனை. பாஜக பார்த்திங்கன்னா மாநில தலைவர் அண்ணாமலை பார்த்திங்கன்னா படிப்பு மேற்படிப்புக்காண்டி போகிறாரு. அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் பரவாயில்ல, நயினார் நாகேந்திரன் இருந்தால் கூட பரவாயில்லன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அண்ணாமலை யோசிக்கிறாரு. ஆனால் இன்னொரு நம்பரை போடணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டில் இருக்கார். அதுதான் சரத்குமார். சரத்குமார் வந்தாருன்னா கண்டிப்பாக அதிமுக பார்த்திங்கன்னா மீண்டும் இழந்த செல்வாக்கை பெற்றுவாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு போயிருக்கு. என்னப்பா அதிமுக மீண்ட செல்வாக்கு பார்த்திங்கன்னா மீட்டுருவாங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்பீங்க. ஸோ சரத்குமார்கிட்ட கட்சி போச்சுன்னா என்ன ஆகும்னா, அண்ணாமலை வளர்த்து வச்சிருந்த செல்வாக்கெல்லாம் காலியாயிரும். அது நோட்டாக்கு கீழே கொண்டு போயிடுவார். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மோசமாயிருன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரத்குமார் பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு வேணால் சரியாக இருக்கலாம், பட் இந்த கட்சிக்கு பார்த்திங்கன்னா பாலிடிக்ஸ்க்கு சரி வரான்றாங்க. ஸோ என்ன தான் பார்த்திங்கன்னா பாஜக வந்து அதிமுகவில் வர கூட்டணி இல்லாட்டியும், பட் ஒருவேளை வானதி சீனிவாசனை போட்டால் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி திருப்பி அமையுமா கேட்டிங்கன்னா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கெபரப்பட்டி பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் இல்லை அப்படின்ற மாதிரி பேச்சு போயிட்டுருக்கேன். நயினார் நாகேந்திரன் ஓகே, அதிமுகவில் இருந்தவர் பாஜகவில் ஒரு இணக்கமாக செயல்பட்டு கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி போடலாமான்ற ஒரு யோசனை இருக்கார். சரத்குமாரை தேர்ந்தெடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, சரத்குமாரோட ஆதரவுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டு கட்சியில் தான் வந்து இணைய போகிறதா சொல்கிறாங்க. இன்னும் அப்போ தானே கலைச்சிருக்காரு கட்சியை, பாஜகவோட இணைச்சிருக்காரு. அவங்க ஆதரவாளர்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி அவர் ஏற்றுக்கணும்னா பாஜக மாநில தலைவரானால் கண்டிப்பாக திருப்பி பாஜக வருவோன்ற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் தலைவராக போடலாமன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா கட்சி இருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உறுதியான தகவல் தெரியல. இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்டையாக நிறைய பேர் இருக்காங்க. ஒன்று வந்து கேபி முனுசாமி, உதயகுமார், ஜெயக்குமார்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக சொல்லிட்டார், ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குங்க சந்தோஷம், நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை கழிச்சிட்டுலாம் வரமாட்டேன், என் கட்சி அப்படியே தான் இருக்கும், வேணால் கூட்டணி வைப்பேன் அவ்வளோதான், இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. சசிகலா எதிர்காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சுற்றுப்பயணம் இருந்ததுன்னா முதல் நாள் எழுச்சியாக இருந்துச்சு. சசிகலாவோட மூவ் வந்து பார்த்திங்கன்னா மாலை 3 மணிக்கு அப்புறம் போய் ராத்திரி 12 மணி 1 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே அவங்களுக்கு ஒரு டிராப் பார்க்க தான் பார்க்குறாங்க. பெரிய லெவலில் நைட்டில் தான் யாருமா வந்து பார்ப்பாங்கன்ற மாதிரி அவங்களோட தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தாதான் நம்மளுக்கு ஒரு பலமான ஒரு அஸ்திரமாக இருக்குன்ற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசவில்லை, துரோகி ஏதாவது சொன்னால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சசிகலா ரீச் ஆயிடுவாங்கன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் தி.